ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். காஞ்சி ஸ்ரீமடத்தின் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் உமாச்சி தாத்தா என்று எல்லாராலும் அன்போடு அழைக்கப்படும் ஸ்ரீ மகாபெரிவா அவர்களின் பூர்வாசிரம சகோதரர் ஸ்ரீ சிவன் சார். ஸ்ரீ சிவன் சார் அவர்களுக்கு சென்னை நங்கநல்லூரில் கோவில் ஒன்று எழுப்பப்பட்டு இன்று கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. ஸ்ரீ சிவன் சார் அவர்களை பற்றிய ஓர் சிறப்பு பாடல் பதிவு இது. இந்த பாடலை இயற்றியவர் இறையருட்செல்வர் இளநகர் காஞ்சிநாதன் அவர்கள். பாடலுக்கு குரல் கொடுத்தவர் செல்வி வினோதினி அவர்கள். பாடலை இப்பொழுது அனுபவித்து ரசித்து சிவன் சார் அவர்களின் அனுகிரகத்தை பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.
காஞ்சி மகானுக்கு உன்னத தம்பி, குடந்தை பள்ளியில் படித்த மேதை, கைவினை கல்வியில் தேர்ச்சி கண்டவர், புகைப்பட கலையின் நுணுக்கம் அறிந்தவர், திருமண வாழ்க்கை புறந்தள்ளி வைத்தவர், திருமணம் என்பது வெறும் சடங்காக்கினார். அனைத்தையும் துறந்து தனிமை விரும்பி காவிரி நடுவில் அதிசயம் நிகழ்த்தினார். அண்ணனின் குளியலை அற்புத படைப்பாய் நுண்ணிய வடிவில் புகைப்படமாக்கினார். எண்ணிக்கை நூறில் பின்புலம் தெரிய கண்ணிமை பார்க்க புகைப்படம் எடுத்தவர். ஆற்றலை காட்டி காவிரி பாய்ந்ததும் ஆற்றலை பதித்த புகைப்படம் எடுத்ததும் மாபெரும் ஞானியின் உருவம் படிந்ததும் படித்துறை காவிரி சரித்திரம் படைத்தது. மாபெரும் ஞானியின் தேர்வு இதுவென மாபெரும் சிவனும் பதிவினை செய்தவர். சிதம்பரம் கோயிலின் நால்வகை கோபுரம் பதிவினில் தெரிய புகைப்படம் எடுத்தவர். அண்ணாமலையின் நெருப்பும் தீயும் தன்னுடல் மேனியில் தவழும் சாயலை பேருந்து பயணம் காட்டிய விந்தை அமர்ந்தவர் வெம்மை கண்டவர் உண்மை. பகட்டினை விரும்பா பாமர தெய்வம் அகத்தனில் இருக்கும் துணியை கூட பாரம் என்றே கருதும் சித்தர் எளிமையை விரும்பும் கலியுக புத்தர். உளுந்து மாவை பிசைந்து உருட்டி பக்குவமாக உருளையில் புரட்டி ஈர பதத்தை உலர்த்தி காய்த்து சாரத்தை அன்பில் காட்டிய பாட்டி குமுட்டி அடுப்பில் இட்டு காய்ச்சி அமுத பசுனை பதமாய் தடவி குமுத சகாயன் உண்ண கொடுத்த காமாட்சி பாட்டியின் சேவை ஏற்றார். இங்கனம் கழிந்தது பதினைந்தாண்டுகள். பங்குக்கு ஒரு சிறு துளியே கொள்வார். எங்கும் நிறைந்த பரம்பொருள் சிவனார் தங்கிய இடமோ சிறிதென கொள்வார். பாட்டியின் சேவையில் தன்னை தந்தவர் வாட்டிய நாகம் தீண்டிய போது போற்றும் மருத்துவம் கைவிரி நிலையில் வாழை பட்டை சாற்றில் குணப்படுத்தியவர். பாட்டியின் வாழ்வும் இருபது ஆண்டுகள் நீட்டிய செய்கை சிவன் சாரற்புதம். காட்டிய வாழ்க்கை நமக்கது செல்வம். பூட்டிய மனதை அவரிடம் தருவோம். கைப்பிடி நெல்லை கையில் வைத்து குருவியை அழைத்திட வந்தவை அமரும். கொத்திய அழகால் குருவிகள் உண்ணும் சித்தர சிவனும் முத்திரை பதித்தார். மாறுதல் மாற்றம் இவற்றை ஆய்ந்து மாற்றம் உண்டாக்க எழுதிய களஞ்சியம் ஏணி படியின் மாந்தர்கள் விளக்கம் ஞானியின் பிடியில் அனைத்தும் உன்னதம். உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படுத்தாமல் சந்நிதி முன்னர் கதறினால் போதும் எல்லாம் தானே சரியாய் மாறிடும். வல்லவன் சிவன் சார் சொன்ன உபதேசம். வேலை இழந்தவர் வேலை கிடைக்கும். சந்திர மௌலியின் சன்னதி மலரும். எந்திர வாழ்வில் நல்லது நடக்கும். ஊழ்வினை ஓடும் கதறி அகன்றிடும். இளநகர் காஞ்சி நாதனின் வாழ்வை இதயம் திறந்து வைத்து விட்டேன். வளந்தரும் வாழ்வை தருவது நிச்சயம். நிம்மதி தருவது காஞ்சியின் அருளே. பறவை விலங்கு மனிதரின் மொழியும் திறமை உள்ளவர் சிவன் சார் உருவம்.
உறவின் மகிமை உலகுக்கு தந்த பிறவி பிணியை தீர்க்கும் மருந்து காஞ்சி மகானின் சித்தி பெற்றதை முன்னர் உரைத்த மாபெரும் ஞானி எஞ்சிய மானுடர் வாழ்வை காக்கும் ஏணி படியின் மாந்தர்கள் தோணி.